ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேவலம் நம்ம சாப்பிட்டு தூக்கி போடுற பிளாஸ்டிக் ஒரு இதுதாங்க. இதை வச்சு நம்ம என்ன எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஜர்னி அதிகமாக பண்ணிகிட்டே இருப்போம் இல்லைங்க. அடிக்கடிக்கு எங்கேயாவது சொந்த வீட்டில் யாருக்கிட்ட போகிற டைம்லலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி லைட் வெயிட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஷாம்பு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, பவுடரு, அதே மாதிரி வந்து மாத்திரைங்க, பொட்டு, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குங்க. இதில் வந்து வச்ச அப்புறமா வெயிட்டு கூட இருக்க மாட்டேங்குது. நம்ம துணியில் எடுத்து துணிக்குள்ளே இது வச்சுட்டோன்னா நம்ம வெயிட்டே தெரியாதுங்க. அவ்வளோ ஒரு லேசியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதே இதுதாங்க. இந்த பிளாஸ்டிக்கில் வந்து நிறைய பேர் வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். இது நாளைக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வைப்பாங்க. இனிமேல் அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இருந்தாவே போதும். நம்மளுக்கு தேவை ஒரு நாளைக்கு சாம்பாருக்கோ இல்லைன்னா அவியலுக்கோ இல்லைன்னா வந்து எதுக்கு இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு கீரை கட் பண்ணி கூட இதில் வைக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு இடமும் இருக்குது, நல்லா இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து சாம்பாருக்கு கட் பண்ணுற தேவையாக தனியாக வச்சிடலாங்க. தக்காளி கூட வைக்கலாங்க. பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் காய் கட் பண்ணாமல் எடுத்து உள்ளே வச்சோமா காலையில் எழுந்திரிச்சி டக்கு டக்குன்னு எடுத்து சமைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது. இந்த ஒரு பிளாஸ்டிக் வந்து நம்ம சாதாரணமாக தூக்கி போடுறது இந்த மாதிரிலாம் யூஸ் ஆகிட்டே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you for watching.